காண இல்லைன்னா களவெடுத்துட்டு போயிட்டான்.
சாவியை களவு எடுத்துட்டாங்களா?
ஆமாம்.
ஆ.
ஓ.
ரெண்டு மூணு வீடெல்லாம் இப்போ முதல் புயலுக்கே காற்றுலாம் சீட்டெல்லாம் கொண்டு போய்.
ஆ, சீட்டெல்லாம் பாருங்க, எல்லா வீடும் வெள்ளத்துக்காக இருக்குது. பாருங்க, ரோட்டுக்கே ஏறிட்டு வெள்ளம். இந்த கிளையரங்கத்துக்கு முன்னுக்கு ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு கிணறு நிரம்பிட்டுது. கடலில் வந்து அடிபட்டு கொண்டு வந்த கடல் பாசி இருக்குது தானே, அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கேன் பாருங்க. இதுதான் வந்து குறிகட்டுவான் ஜெட்டி. வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா புங்குடுதீவில் நிற்கிறேன். ஏற்கனவே ஒரு புங்குடுதீவு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். அதாவது இந்த புயல் டைமில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். இப்போ புயலுக்கு அப்புறம் புங்குடுதீவு எப்படி இருக்குன்னு தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறீங்க. சரியா, சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் Pungudutivu பாலத்துக்கிட்ட வந்துட்டேன்.
Pungudutivu பாலம்
இப்போ புங்குடுதீவு என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்க போய் கொண்டிருக்கேன். அன்றைக்கும் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான். அன்றைக்கு கொஞ்சம் வெள்ளம் கூடவா இருந்தது. இன்றைக்கு என்ன நிலைமையில இருக்குன்னு பார்க்க போய் கொண்டிருக்கேன். சரி வாங்க போய் பார்க்கலாம் வீடியோவை. இப்போ புங்குடுதீவு பாலம் என்ன நிலைமையில இருக்குன்னு.
இது வந்து இலங்கையிலேயே பெரிய பாலம் இதுதான். கடலால் சொல்லப்பட்ட இலங்கையிலே பெரிய பாலம் இதுதான், இந்த புங்குடுதீவு பாலம்.
அன்றைக்கு ரெண்டு சைட்லையும் சரியான வெள்ளம் ஏற்றி கொண்டு வந்தது, தண்ணி ஏற்றி கொண்டு வந்தது. இப்போ வந்து எல்லாம் அமைதியா இருக்கு பாருங்க இடமே.
வசதியாக.
ஆனால் காற்று தான் கொஞ்சம் பலமா அடிச்சு கொண்டு இருக்குது. அடிச்சு அலைக்கு வந்து பாருங்க, முழு கஞ்சலும் வந்து ரோட்டுக்கு தான் வந்து அடிச்சிருக்கு. பாருங்க, புங்குடுதீவுக்குள்ள வந்துட்டேன். புங்குடுதீவு சிவன் கோயில் வீதி.
புங்குடுதீவு சிவன் கோயில் வீதி. கோயில் ஒன்று
ஒரு கோயில் ஒன்று வருது. புங்குடுதீவு மடத்து வழி பிள்ளையார் கோயில்.
விநாயகர்
எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் கூட இப்படி வெள்ளம் இல்லை.
கிடக்குதா?
இன்றைக்கு சரியான வெள்ளமா இருக்கு. அதோட பாருங்க, ரோட்டுக்கே ஏறிட்டு வெள்ளம். அன்றைக்கு நான் உங்களுக்கு ரோட்டை காட்டி வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்னா அந்த வீடியோவை பாருங்க, வெள்ளமே இல்லை.
கடனாளிகள் சங்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு கண்ணகைபுரம் வளைவுக்கு வந்துட்டேன். நாங்கள் வந்து குறிகட்டுவான் ரோட்டால தான் போக போகிறோம். இங்கேருந்து இடம் வேலை பக்கம் திரும்பி
கண்ணகிபுரம்.
வேற லெவலில் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருக்குது சூழல். இங்கே பாருங்க, வீடுகளுக்கு இருக்கிற வெள்ளம் இன்னும் வத்தவே இல்லை. இது இங்கே இந்த பிரதேச சபையால் வந்து பாருங்க, எல்லா இடத்தையும் பார்த்து கொண்டு போயினாங்க. வெள்ள நிவாரணம் கொடுக்குறதுக்காக வீடுகள் பார்த்து கொண்டு போயினான் போல. பாருங்க, ஒரு ஊரே வெள்ளத்துக்குள்ள மூழ்கி இருக்கண்டு. ஒரு சின்ன கிராமம், புங்குடுதீவில் இருக்க ஒரு சின்ன கிராமம் இது. இங்கே பாருங்க, எல்லா வீடும் வெள்ளத்துக்காக இருக்குது.
இந்த ஊருக்கு வந்து அந்த பெயர் பலகை வந்து இருக்கு போல. இது வந்து ஊருக்கு
பாருங்க, இந்த வீட்டில் இருக்கிறவெல்லாம் இப்போ எங்கே போயிட்டு நான் வந்து தெரியல. எல்லா வீடும் வெறிச்சோடி தான் இருக்குது. அங்கே பாருங்க, ஒரு வீட்டை சைக்கிள் நிற்குது கரையில். உடுப்புகள் எல்லாம் காய போட்டிருக்கணும். இப்படி நாங்கள் போவோம். இது வந்து புங்குடுதீவில் இருக்கிற ஒரு வீடு. பாருங்க, கிட்ட போய் காட்டுறேன். இங்கே பாருங்க, வெள்ளத்தை பாருங்க ஒருக்கா. அம்மா வளர்க்குது.
என்ன பேர்?
சாவியெல்லாம் வச்சுட்டு போனா இப்போ ஒன்றும் காண இல்லைன்னா களவெடுத்துட்டு போயிட்டான்.
சாவியை களவு எடுத்துட்டாங்களா?
ஆமாம்,
வெள்ளம் வந்தோட ஆக்கள் தான் போகிற வர ஆக்கள் இறங்கிட்டாங்க போல.
உள்ள வச்சுனா நல்ல முக்கியமான சாவியில் வச்சுனா எல்லாம் களவெடுத்துட்டாங்க.
இது கராஜா, இது கராஜா.
இது கராச்சும் பின்னுக்கு இருக்கு வீடு.
பின்னுக்கு வீடு.
இது பந்த சாமான் போட்டு வச்சுக்க அப்புறம் நான் பாய்க்கடை களவெடுத்துட்டு போயிட்டாங்க.
அட போதாரி வேற வந்து நாங்கள் விளையாட்டு.
கராச்சி. இந்த கராச்சியில் வச்சு இந்த சாவி சாமான் எல்லாம் வேற களவெடுத்து கொண்டு போட்டுருவான் அந்த அண்ணா சொல்கிறார்.
அது வீடு பின்னுக்கு இருக்காம அது இங்கே பாருங்க.
இங்கால பாருங்க, அந்த அண்ணா வீடு பின்னால் இருக்கான் பாருங்க, என்ன நிலைமையில இருக்குண்டு. அண்ணா வீட்டை போக இல்லாதா?
ஆ அது வீட்டுக்குள்ளெல்லாம் வெள்ளம் வந்துட்டா?
வீட்டுக்குள்ள இருந்துலாம்.
ஆ வீட்டுக்குள்ளே வெள்ளமா?
ஓ, அரை கிலோ வெள்ளம்.
பார்க்கலாமா?
பார்க்கலாமா? போய் பாரு.
ரங்க முடியல, அதில் நாங்கள் வந்து அங்கால போய் பார்ப்போம் இடத்தை. அந்த அண்ணாண்ட வீடும் வெள்ளத்துக்கான இருக்குது.
எங்க யாழ்ப்பாணமா?
பாருங்க வெள்ளத்தை. நாங்கள் இப்படியே அங்கால போய் பார்ப்போம் என்ன நிலைமையில இருக்குண்டு. ஓ
2-3 வீடெல்லாம் இப்போ முதல் புயலுக்கே காற்றுலாம் சீட்டெல்லாம் கொண்டு போய்.
ஆ சீட்டெல்லாம் கொண்டு போயிட்டேன் அந்த இடத்துல.
அந்த வீடு இந்த வீடு உங்கள் சாட்சியில் வீடியோ இருக்கு காட்டலாம்.
இந்த அண்ணாண்ட வீடும் அதுக்கெல்லாம் நாம் இருக்கு. இப்போ வேறு இடத்துல போய் இருக்கணுமா? சரி, நாங்கள் போய் அங்கால குறிகட்டுவான் பக்கம் போய் பார்ப்போம் அப்படின்ட்டு. புங்குடுதீவு மத்திய கல்லூரி இப்போ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முழு பேரும் இந்த ஸ்கூல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கணுமா? சரி, நாங்கள் இப்படி அங்கால போவோம் காணொலியை தொடர்ந்து.
குறிப்பிட்ட வாண்டி யாழ்ப்பாணம்
இப்போ நாங்கள் குறிகட்டுவான் ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம்.
என்ன கோயில்?
இது வந்து தெரியலையே, பாருங்க பார்ப்போம். அதில் என்ன பேர் போட்டிருப்பாங்க கோயில் பேர். ஐயா அது
இது முருகன் கோயில் உண்டு.
ஆ இது முருகன் கோயிலா? அது ஆ சிவன் கோயில்.
சிவன் கோயில்.
Okay okay. இது வந்து புங்குடுதீவில் இருக்கிற கந்தசுவாமி கோயில், மற்றது சிவன் கோயில்.
இது பெருங்காலம். பெருங்காலம்னு சொல்கிறது.
கோயிலுக்கு முன்னுக்கு ஒரு ஸ்கூல் இருக்குது பாருங்க. யா புங்குடுதீவு ஸ்ரீ சுப்பிரமணிய மகளிர் வித்தியாலயம். சரி, நாங்கள் இப்படியே காணொலியை தொடருவோம். வீதி எல்லாம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் சரியான வெள்ளமாக ஓடிக்கொண்டிருந்த ரோடு தெரியாத அளவுக்கு வெள்ளம் இருந்தது. இப்போ நான் வத்திட்டுது. சரி, நாங்கள் அங்கால போய் பார்ப்போம் குறிகட்டுவான் வீதி என்ன மாதிரி இருக்கு. அன்னைக்கு வரைக்கும் குறிகட்டுவான் வீதியால் வெள்ளம் சும்மா பாஞ்சி கொண்டிருந்தது. இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் போய். கடல் வந்து ஃபுல்லா குப்பையை தான் வெளியில தள்ளி போட்டு போயிருக்கு இடம் ஃபுல்லாவே. வேற அன்றைக்கு எப்படி ஓடிக்கொண்டிருந்த தண்ணி ஓடிக்கொண்டிருந்த இடம் இப்போ வேற எப்படி அமைதியா இருக்குன்ட்டு.
இது அன்னைக்கு க்ளோஸ் பண்ணி வரணும்.
ஓ இந்த ரோட்டை தாண்டி ஓடிக்கொண்டிருந்தது குரோஸ் பண்ணி ரோட்டெல்லாம் உடைச்சி கொண்டு போனது பார்ப்போம். உடைஞ்ச ரோட்டில் எப்படி இருக்குன்ட்டு. ரோட்டெல்லாம் உடைச்சி வச்சுக்குது வேறங்க.
ரோட்டில் சித்திரம் எப்படி இருக்கு?
எல்லாம் கிளப்பி போட்டு முழு தாரையும் கிளப்பி போட்டு.
இது என்ன பாலம் அது?
கொஞ்சம் சேறும் சகதியுமா தான் இருக்குது.
இது வந்து குறிகட்டுவான்
இந்த வீதியால போக முடியாம போயிட்டுது. இன்றைக்கு போய் உங்களுக்கு காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த இடமே. போறதுக்கு முதல்ல ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்க.
இது பள்ளிக்கூடமா கோயிலா?
கோயில் கோயில் சரியான கிடங்கு வெள்ளமா இருக்கு ரோட்டு.
கோயில், அம்மன் கோயில்,
இது வந்து ஒரு அம்மன் கோயில்.
குறிக்கட்டுவான் அம்மன் கோயில்.
இங்காலி பக்கம் இன்னும் வெள்ளம் பத்தே இல்லை பாருங்க.
பூங்குடுதீவு, பூங்குடுதீவு, பூங்குடுதீவு தான் கிடக்கு.
ஆ இது குறிகட்டுவான் ஜெட்டி தானே.
நடுவில் பூங்குடுதீவில் வந்துட்டோம். பூங்குடுதீவு கிட்ட போக போகிறோம்.
இப்போ இதில் இவ்வளோ வெள்ளம் நிற்குதாண்டா, அன்றைக்கு எவ்வளோ வெள்ளம் நின்று இருக்கோம். இன்றைக்கு வந்து இந்த வீதி தெரியாத அளவுக்கு வெள்ளம் நின்றதாம். இப்போ வெள்ளம் எல்லாம் மாற்றிட்டு பாருங்க.
போகிறதுக்கு ரெடியாக இருக்குன்னா
தொழிலுக்கெல்லாம் போய் கொண்டிருக்கணும்.
குறிக்கட்டுவான் ஜெட்டி.
இப்போ வந்து குறிகட்டுவான் ஜெட்டி கிட்ட வந்துட்டோம். அதாவது குறிகட்டுவான் இறங்குதுறைக்கு கிட்ட வந்துட்டோம். சரி வாங்க போய் பார்ப்போம் என்ன நிலைமையில இருக்குன்ட்டு. ஆனால் காத்துட்ட வேகம் குறையல பாருங்க, என்ன வேகமா காத்து அடிச்சு கொண்டிருக்கண்டு.
இதுதான் வந்து குறிகட்டுவான் ஜெட்டி. இது வந்து ஒரு பாதைப்படகுன்ற ஒரு சின்ன ஒரு பகுதி. பாருங்க, எல்லாம் கரல் பிடிச்சி உக்கிட்டுது. உள்ளுக்க தண்ணியும் இருக்கு பாருங்க. நாங்கள் இங்கெல்லாம் போய் பார்ப்போம் என்ன நிலைமையில இருக்குண்டு. கொழும்பு அல்லது யாழ்ப்பாணத்துக்கு விமானம் மூலம் செல்லுங்கள், 70 நிமிடங்கள் மாத்திரமே. இங்கே வந்து பார்ப்போம் என்ன நிலைமையில இருக்குண்டு. இங்கே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாருங்க. இங்கே முதல் கெஞ்சல்களாக இருந்திருக்கும் எப்படியும். இதான் வந்து குறிகட்டுவான் ஜெட்டி. பாருங்க, எமர்ஜென்சி போட் எல்லாம் இருக்கு.
அவசரத்துக்கு பாவிக்கிற காத்தடிக்கிற
இது காத்தடிக்கிற போட். கடல்ல வந்து அடிபட்டு கொண்டு வந்த கடல் பாசி இருக்குது தானே, அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும் பாருங்க. ஏன்னா இந்த இடமெல்லாம் முதல் வெள்ளம், கடல் நிரம்பி வெள்ளமாக இருந்தது, கொஞ்சம் வத்திட்டுது. அந்த கடல் பாசியில எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். ஏன்னா தொழில் செய்கிற இடம் தானே. உடஞ்சி பாருங்க, கடைகள் எல்லாம் இருக்குது, அதால எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். எல்லாம் சேரும் சகதியுமா இருக்குது வீதியே. அதோட இந்த ரோட்டெல்லாம் கிளம்பிட்டு பாருங்க. நேற்று மழை பெஞ்சு அந்த வெள்ளம் ஓடினத்தால ரோட்டெல்லாம் கிளம்பிட்டு பாருங்க. அங்கால தான் பெருசாக கிளம்பி இருக்கு பாருங்க, காட்டுறேன்.
வெள்ளம் ஓடின வடிக்கா இல்லையே.
கடல்ல இருக்க முழு குப்பையும் இங்கே ரோட்டுக்கு தான் வந்து தள்ளி இருக்குது.
இங்கெல்லாம் கொஞ்சம் உக்கிரமாக ஓடினது வெள்ளம்.
அஞ்சாலயம் இப்படி கல்லு
கடல் பெருக்கெடுத்து ஓடினது. இங்கே பாருங்க, எல்லாம் ரோட்டெல்லாம் உடைஞ்சு கிளம்பிட்டு இருக்கு. புங்குடுதீவில் இருக்கிற கண்ணகைபுரம் ஒரு ஊருக்குள்ளே போக போகிறேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பன் கோயில் இருக்குது பாருங்க. சுற்றி தண்ணியாக தான் இருக்குது. நடுவில் தான் ஐயப்பன் கோயில் இருக்குது. தீவுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கிற மாதிரி இருக்கா பார்க்க. சரி, நாங்கள் உள்ளே போவோம், என்ன நிலைமையில இருக்குன்னு பார்ப்போம் ஊரை. இப்போ வந்து புங்குடுதீவு கண்ணகைபுரம் ரோட்டுக்குள்ளே வந்துட்டேன். சரி வாங்க போய் ஊரை பார்ப்போம் எப்படி இருக்குண்டு, மழைக்கு அப்புறம் எப்படி இருக்குண்டு. காற்று தான் கொஞ்சம் பயங்கரமாக அடிச்சு கொண்டு இருக்குது.
தண்ணி வாய்
கொஞ்சம் தண்ணி ரோட்டுக்கு ஏறிட்டு இங்கால பாதி வீடு கிட்ட எல்லாம் கைவிட்ட நிலைமையில இருக்குது.
உறவுகள் யாருடைய வீடு இருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இவ ரோட்டால தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. அம்மாடியோ.
ஒரு பெரிய கோயில்
புங்குடுதீவில் இருக்க கண்ணகைபுரம் பாருங்க, அம்பலவாணர் கலையரங்கம் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு நிரம்பிட்டுது. சரி பாருங்க, கிட்ட கொண்டு காட்டுறேன் கிணறை. வெள்ளத்துக்கையும் பார்த்து ரங்கணும், பாதுகாப்பு இல்லை. இந்த கலையரங்கத்துக்கு முன்னுக்கு ரெண்டு கிணறு இருக்குது, ரெண்டு கிணறு நிரம்பிட்டுது. பாருங்க அந்த கிணறையும் காட்டுறேன். இந்த வீதிக்கு மேலே ஏறின வெள்ளம் எல்லாம் குறைஞ்சி இப்போ ஊருக்குள்ளே தண்ணி கொஞ்சம் நிற்குது. அதாவது வீட்டு வளவுகளுக்குள்ள நிற்குது தண்ணி. சரி வாங்க இப்படியே அங்கே போய் காணொலியை தொடருவோம். இது வந்து புங்குடுதீவு கணேச மகா வித்தியாலயம்.
புங்குடுதீவு கணேசா மகாவித்யாலயம்.
இதில் பாருங்க, பழைய பில்டிங் எல்லாம் இருக்குது நிறைய. பாருங்க, புங்குடுதீவு கிழக்கு பலநோக்கு கூட்டுறவு சங்கம் இருக்குது புங்குடுதீவு. இதில் பாருங்க, சிறிய கூட்டுறவு நகரண்டு நேம் போட்டிருக்கணும். இது வந்து 1967ஆம் ஆண்டு கட்டப்பட்டு இந்த கட்டடம் பாருங்க. ஆடெல்லாம் வந்து ரோட்டில் வந்து இருக்குது. அதாவது மழையெல்லாம் விட்டு அது பிறகு கொஞ்சம் வெயில் பட்டது, சூட்டுக்காக வந்து இருக்குது பாருங்க. குளிருக்கு எவ்வளோ வேணாம் நின்றுட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு வளைவு ஒன்று இருக்குது பாருங்க. கண்ணகைபுரம் புங்குடுதீவு.
கண்ணகிபுரம் Pungudutivu.
இதில் வந்து ஒரு கோயில் ஒன்று வருது, பிள்ளையார் கோயில் ஒன்று வருது.
இது பிள்ளையார் கோயில் என்ன?
வரசித்தி விநாயகர் ஆலயம்.
அருள்மிகு வரசு.
இப்படியே நாங்கள் நேராக போனோம்னா புங்குடுதீவு கண்ணகை அம்மன் கோயில் வரும். இது வந்து புயல் வர போகணும்னு தெரிஞ்ச முதல்ல எல்லாரும் பனை மரத்தின் ஓலையெல்லாம் வெட்டி போட்டினோம்.
இது புங்குடுதீவு கண்ணகிபுரம் கண்ணகி அம்மனுக்கு போகிற
ஹலோ, என்ன நித்திரையோ?
பாதை. இந்த பாதை
நான் வந்து புங்குடுதீவு கண்ணகை அம்மன் கோயிலே கிட்ட வந்துட்டேன். பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க கோயில்.
கண்ணகி அம்மன் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் ஆலயம். இப்போ எத்தனை தூண் என்ன?
கோயில் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்குண்டு. கோயில் இந்த முன்பக்கம் ஒரு தூரம் போய் காட்டுறேன்.
இதை கம்ப்ளைண்ட் போடுமா? அதை கம்ப்ளைண்ட் போடுமா?
கோயில் தெரியுது.
இதான் புங்குடுதீவு.
சரி வாங்க போய் கோயிலை சும்மா இருக்க உள்ளே பார்த்துட்டு வருவோம்.
எப்படி இருக்கு பாருங்க. நான் இன்றைக்கு தான் போய் முதல் தடவை இந்த வயசுக்கு இன்றைக்கு தான் முதல் தடவை ஆகணும்.
பாருங்க, பெரிய தேர் மூட்டி இருக்குது. உள்ள பெரிய தேர் தான் இருக்கும். எல்லாம் பூட்டி இடத்துல உள்ள போயிடாது. உள்ள வரைக்கும் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குண்டு. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது கோயில்.
இதை சிப்பக்கிளை வந்து நல்ல வடிவாக இருக்குது. இதில் பாருங்க, ரெண்டு பக்கம் நல்ல பெரிய சிலை ஒன்று வச்சிருக்கலாம். மழை பெஞ்சு ஒழுகி கொண்டிருக்கு இதால். என் கோயில் உள் பக்கம் பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் வந்து அம்மா கடை என்ற ஒரு ரோட்டடியில் நிற்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் போய் நிற்கிது. இங்கே பாருங்கள், இந்த வீட்டை பாருங்கள், இந்த வீடு ஃபுல்லாகவே தண்ணியாக தான் நிற்கிது. சரி, நாங்கள் இப்படியே போக போகிறோம், அங்கே கொஞ்சம் இடங்களை பார்க்க போகிறோம். அந்த ஐயா தான் எங்களுக்கு இடம் காட்டுறார். பக்கம் வெள்ளம் பத்தே இல்லை பாருங்க, என்ன நிலைமையில் இருக்குண்டு. இது வந்து அம்மா வடை சந்தியா இந்த ரோட்டுக்கு பேர். செய்வாங்க, நாங்கள் அப்படி நேரம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் உண்டு, அதாவது பெரிய மாமரம் உண்டு சரிஞ்சு விழுந்துட்டு பாருங்க புயலில். பாருங்க என்ன நிலைமையில் இருக்குண்டு. அது வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேருந்து வந்து எல்லாம் வெட்டி போட்டு போயிட்டு நம்ம மின்சார சபையிலேருந்து வந்து இந்த கரண்ட் வேறு எல்லாம் தொங்கிக் கொண்டு இருந்ததாம்.
பெருசாக சரியில்லை இடம்.
பாருங்க, வேரோட விழுந்துருக்குது.
ஓ வயர் அறையில அப்படி விழுவட்டு கீழே வர இதெல்லாம் விழுவட்டு கிடந்தது. இந்த இதுகள் அதுகள் எல்லாம் விழுவட்டு கிடக்க நாங்கள் ராத்திரி ஒரு மகள் சொல்லிச்சு ஒரு 5 மணி ஒரு
சொல்லுங்க. எத்தனை மணிக்கு இது விழுந்தது?
இவ்வளோ ஒரு 2:30 இருக்கு.
அப்படி வந்து ஆனால் அறையில் அப்படி ஈஞ்சி விழுந்தது.
அறையில் அப்படியே இஞ்சி கிடந்தது.
ஆஹா, இப்போ இப்போ வெட்டினா அப்புறம்
அப்புறம் நான் முடிய 5 மணிக்கு ஒழுங்கி பார்த்தேன், இஞ்சாலையும் விழுந்த காத்துகள் மரங்கள் இஞ்சாலம் விழுந்திருக்க உடனே மாமரம் விழுந்த எனக்கு சிந்திக்கு.
சத்தம் கேட்டா விழுந்த சத்தம்.
ஓ பெரிய சத்தம் கேட்டது. அப்புறம் 5 மணி வரை எழும்பி பார்த்தேன், மாதிரி ஒருக்கா வந்து பார்ப்போம் பயிர் கீழே கிடக்குன்னு பார்த்தா மரம் மாமரம் விழுந்து கிடக்கு. அப்புறம் எழும்பினோன்னா அங்கே மின்சார சபைக்கு ஃபோன் பண்ணி
அவங்கள வந்து எல்லாம் செய்தவங்க.
பிரதேச சபை வந்து இது வெட்டினது. மின்சாரம் வந்து பூரா கரண்ட் பூட்டிட்டு போனோம்.
இப்போ நீங்கள் ஏன் இடத்தங்கள் முகாமுக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறீர்கள்? என்ன சுத்தவர தண்ணியாக இருக்கும்.
உள்ள குட்டிகளும் இங்கே இருக்குது, சின்ன கை குழந்தைகள்.
ம், இதில் தொற்று நோய்கள் எல்லாம் பெருந்தானே.
இப்போ அங்கே போய் இருந்தால் ஓ தொற்று நோய்கள் வரும் தான் இந்த மலைக்குள்ளே வரும்.
இப்போ ஏதாவது உங்களுக்கு உதவி திட்ட நிறுவனங்கள் ஏதாவது வந்து உதவி செய்தோ?
ஒன்றும் நம்பரே இல்லை.
இந்த ஒரு உதவியும் பெறல.
இது எந்த இடம்னு சொல்லுங்க.
இது அம்மாட சந்தி. அவங்க இந்த ரோட்டுக்கு ஒரு பேர் இருக்கு, எங்களுக்கு தெரியல, மறந்துட்டேன்.
ஓகே.
விசாரிப்போம், அதில் போய் கேட்டால் தெரியும். போவோம், அந்த சந்தி மட்டும் போவோம்.
தென்னை மரம் ஒன்று அங்கால இருக்க வேப்ப மரத்தோட சாஞ்சு விழுந்துட்டுது. நல்ல ஒழுங்கால கரண்ட் வயருக்கு மேலே விழ இல்லையா? வெள்ளத்துக்கு நடந்து வருகிறேன் பாருங்க.